சரி, என்ன நடந்துச்சு? எப்படி நீ சமையல் கட்டுக்குள்ளே போனியா? என்ன சத்தம் கேட்டுச்சா எதுவும்?
படுத்து கிடந்தேன்.
படுத்து கிடந்த. சரி சொல்லு.
படுத்து கிடந்தபோது எலி சத்தம் கேட்டுச்சு.
ஆ,
அப்புறம் திரும்பி பார்த்தா பாம்பு கிடந்துச்சு.
பாம்பு கரெக்டாக எந்த இடத்துல இருந்துச்சு?
முப்பத்தெட்டு பக்கத்துல.
குப்பைத்தொட்டி பக்கத்தில் இருந்துச்சு. பார்த்தோன்னே ஓடி வந்துட்டியா? அம்மாட்ட பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டியா?
இல்ல, தாத்தா சொன்னேன்.
ஆ, தாத்தா இருந்தாரா? தாத்தாட்ட சொல்லிட்டேன்.
நான் சொன்னேன்.
சூப்பர். ஆ, நீ இருந்தால் பாம்பை பிடிச்சிருப்பேல? ஆ, பிடிச்சிரு.
அப்படியே.
ஆ, ரைட்டு. ஸோ எங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேங்க. பாம்பு இருக்குன்னு பக்கத்து வீட்டு சின்ன பிள்ளை கூப்பிட்ருக்கு. இந்த பிள்ளை தான் கூப்பிட்ருக்கு. பெரிய பாம்பா?
ஆ.
இல்லை, இங்கே உள்ள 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 தான் உள்ள.
சரி, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. இல்லை, நான் பார்த்துக்கிறேன், போங்க. நீங்கள் வெளியே இல்லைங்க.
அது பாம்பு வச்சுலையா?
ஸோ பாருங்கள், ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து சமையல் கட்டில் வந்து ஒரு பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ மறுபடியும் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தான் சமையல் கட்டுக்கு கரெக்டாக பாம்பு வருதுன்னு தெரில. சாப்பாடு டைம் கரெக்டாக வந்துடுது. ஸோ பாருங்கள், எவ்வளோ பெரிய பாம்புன்னு பாருங்கள். கரெக்டாக சாரப்பாம்புக்கும் சமையல் கட்டுக்கும் ஏதோ இருக்குங்க. கரெக்டாக வந்துடுறாங்க. எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்க, இங்கே பாருங்கள். அப்பா, சரியான பெருசு. ஃபுல்லாக ஒரே ஒரு பாத்திரம் இருக்குது, அதுக்குள்ளே இப்படி போய் மறையிறான் பாருங்கள். இந்தாங்க வா, அவங்க யாரும் சாப்பிடலையா இன்னும். நல்ல இடத்துக்கு கொண்டு போய் விட்டுறேன், பயப்படாத. நான் தான் தங்கப்பிள்ளை. எல்லோ ரேட் ஸ்னேக்கா, எவ்வளோ அழகாக இருக்கீங்க என் தங்கப்பிள்ளை. ஆ, பயப்படாதா, ஏன்டா இந்த தங்கம். நான் தான் நான் தான். கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணுங்க. ஆ, மூவ் பண்ணுங்க கொஞ்சம். என் தங்கப்பிள்ளை வாங்க. ஆ, மூவ் ஆகுங்க, மூவ் ஆகுங்க, பயப்படாதீங்க. வாயா வாயா. ம் வா வா, பயப்படாத பயப்படாதீங்க. வாங்க வாங்க வாங்க. இரு, என்ன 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 பே ம் ம் பயப்படா பயப்படாதே பயப்படா பயப்படாத. நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் ஏரியா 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 இருப்பா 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 இருப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான். இரியா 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 இரியா, பயப்படாதீங்க. ஸோ பாருங்கள், சமையல் கட்டே உழப்பி விட்ருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய பாம்பு பிடிச்சிருக்கு. எவ்வளோ பெருசு, six feet yellow rat snake. தண்ணி எடுத்துருவாங்க. சரி, பயப்பட. எங்கே எங்கே அந்த பிள்ளை எங்க? ஏய் இங்கே வா. நீ என்ன உங்கள் வீட்டில் பாம்பா வளர்க்குறியா? ஆ ஓய், என்ன உங்கள் வீட்டில் பாம்பா வளர்க்குறியா?
அது எப்படி போஸ் கொடுக்குது பாருங்க தாத்தா. அப்படியே நின்று போஸ் கொடுக்குது பாருங்க. நாக்க நீட்டி
இந்த இந்த பிள்ளையோட இந்த பிள்ளை சாப்பிட போயிருக்கு.
அதையும் பார்த்துருக்கு, எலியை பிடிச்சிக்கிட்டான்.
அப்படியே தட்டை.
சொல்லுல, நான் தான் பார்த்து எலி பிடிச்சி எலி பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னு சொல்லு. சொல்லு.
ஸோ கண்டினியூஸாக இவங்க வீட்டில் சமையல் கட்டுக்கு அடிக்கடி பாம்பு வருது. இதோட ரெண்டு பாம்பு பிடிச்சிட்டோம். ஒரு ரெண்டு பாம்பு கூப்பிடுவாங்க, நம்ம இங்கேருந்து வர்றதுக்குள்ளே அப்புறம் தப்பிச்சு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபுல்லாக எல்லோ ரேட் snake தான் இருக்குது. ஸோ பின்னாடி வந்து தோட்டம் இருக்கிறதுனால பாம்பு வந்து அழகாக இவங்க வீட்டுக்குள்ளே பேக் சைடில் கூடி வந்துடுது.
பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம ஆள் இருக்கிறதுனால ஐயா பிடிச்சிட்டாரு. நம்ம இருந்தால் அடிச்சு போடுவான், அவரை அடிக்காமல் பிடிச்சிட்டாரு ஐயா.
உனக்கு வீடு சூப்பராக செட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ளே போ. இங்கே இந்த என்ன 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 ஆ ஆ சரி சரி, போ போ போயா, உள்ளே போயா.
போக மாட்டேங்குது வருவார்.
ஆ போ. இந்த இருக்கியா? கடைசி வரைக்கும் போகணும். பெரிய உருவமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
தண்ணியும் இல்லை உள்ள.